ஓய், ஏங்க?
யார் நீங்கள்? என்ன வேணும்?
என் பேர் கார்த்திக். நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கலாம், அந்த மாலில் தானே வேலை பார்க்குறீங்க?
ஆமாம்.
நேற்று நான் அங்கே வந்திருந்தேனே, உங்களை கூட பார்த்தேனே, ஞாபகம் இல்லையோ?
இல்லை, தெரியல.
இந்தாங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலாமே, உங்களை தான்.
இங்கே பாருங்கள், அந்த கடைக்கு ஒரு நாளுக்கு ஆயிரம் பேர் வராங்க போகிறாங்க. எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. சை, காலையில் வரையிலே டென்ஷன் படுத்திக்கிட்டு.
என்னாச்சு அர்ச்சனா, வரையிலே கோவமாக வர மாதிரி இருக்கு? நேற்று நான் அர்ஜுன் சாருக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கா ஏதோ எனக்கு தோணுனதை நேற்று சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நானும் நினச்சி நினச்சி பார்த்தேன். சாரிண்ணே.
நீங்கள் வேற பானு அக்கா, இது வேற டென்ஷன்.
வேற என்ன டென்ஷன் அர்ச்சனா?
ஒன்றும் இல்லைக்கா, வாங்க வேலையை பார்ப்போம். நேற்று புது ஸ்டாக்லாம் வந்திருக்கு, அடுக்கி வைக்கன்னு சொன்னாங்களே, அந்த ரேக்கில் பதினாறாம் நம்பர் ரேக்கில் அடுக்கிட்டீங்களா?
ஆமாம், நான் வந்தோடனே அதை தான் அடிக்கிட்டு இங்கே வாரேன்.
சரிக்கா.
இவட்ட கேட்கலாமா? நேற்று பிறந்த நாளுக்கு சார் கூப்பிட்டதை இன்னைக்கு வாரியான்னு கேட்போமா அர்ச்சனாட்ட? அர்ச்சனா, ஏ அர்ச்சனா.
என்ன பானு அக்கா?
இன்னைக்கு சாயந்தரம் ஞாபகம் இருக்கா?
சாயந்தரம் என்னக்கா?
சாயந்தரம் பிறந்த நாள் பார்ட்டி.
உங்களுக்கா குந்தவையக்கா?
எனக்கா? இவன் நேற்று அர்ஜுன் சார் கூப்பிட்டார்ல பிறந்த நாள் பார்ட்டிக்கு, மறந்தாச்சோ?
அதைத்தான் கேட்டேன் அர்ச்சனா. சாயந்தரம் போவோமா?
இல்லைக்கா, நான் வரல, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
என் கடையில் வேலை பார்க்க எல்லாரும் வராவுல்ல, நீ ஏன் வரல அர்ச்சனா?
அர்ச்சனா.
என்னண்ணே?
உன்னை அர்ஜுன் சார் கூப்பிட்டாரு.
எதுக்குண்ணே?
தெரியல, அவர் ஆஃபீஸ் ரூமில் இருக்காரு.
சரிண்ணே, வாரேன். நான் போய் என்னன்னு கேட்டு வரேன் பானு அக்கா.
ஆ சரி அர்ச்சனா, போயிட்டு வா.
ஹாய்.
உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு பின்னாடி வந்து என்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, நான் ஷாப்பிங் வந்தேன். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு கேட்குறதுக்காக வந்தேன் உங்கள்கிட்ட.
இந்த ரேக்லேயே லாஸ்ட் செக்ஷன்.
ஓ, thanks.
நான் ஆஃபீஸ் ரூம் போகணும், கொஞ்சம் வழி விடுறீங்களா?